ஒரு பதினேழு வயதுக்கு உட்பட்ட சிறுவர்கள் கையில் இவ்வளோ பெரிய கத்தியை வச்சுக்கிட்டு கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லாமல் வெட்டுறதும், இதெல்லாம் வெறும் கஞ்சா போதையால் மட்டுமே நடைபெறுகிறது என்பதை விட இந்த சம்பவம் வடமாநிலத்து இளைஞரை வெட்டுறாங்க என்பதுல இன்னொரு செய்தி, தொடர்ந்து இங்கு வடமாநில இளைஞர்களை கிள்ளுக்கீரைகளாக பார்க்கப்படுகிறது. எப்பொழுது பார்த்தாலும் கொலை குற்றங்கள், எப்பொழுது பார்த்தாலும் இந்த மாதிரி கஞ்சா புழக்கத்தினால் நடக்கிற வன்முறையும் ஆயுதம் ஏந்தி தாக்குதலும், எப்பொழுது பார்த்தாலுமே பாலியல் வன்கொடுமையும், போக்சோவிலேயே பாரதத்துல நம்பர் ஒன்னா தமிழகம் இன்னைக்கு இருக்கிறதும், இதை பார்க்காமல் தூங்கி கொண்டிருக்கிற பொம்மை முதல்வராக ஐயா ஸ்டாலின் இருக்கிறாரே தவிர மக்களை பாதுகாப்பதற்கு தகுதி இல்லாத அரசாகத்தான் திமுக அரசு இருக்கு. சாராயம் வித்த காசுல அந்த பெண்களின் தாலி அறுப்பதற்குத்தான் ஆயிரம் ரூபாய் தருகிறீர்களே தவிர, திருப்பரங்குன்றம் தீபத்தூண்ல தீபம் ஏற்றுவது என்பது அது மத அரசியல் அல்ல, மதத்தின் உரிமைக்காக பெரும்பான்மை சமூகமாக இருக்கிற இந்து மக்கள் போராட்டம். அது கிறிஸ்துவர்களையும் இஸ்லாமியர்களையும் உணர்ச்சி வசப்பட வைத்து அல்லது அச்சுறுத்தி வாக்குகளை சேர்ப்பதில் ஐயா ஸ்டாலின் கைதேர்ந்தவர். ஆனா இனிமே அது நடக்காது.
ஹாப்பியா, ஹெல்தியா, ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur. two B H K just forty-nine lakhs. Call double seven one seven two seven three seven four seven.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் சிறுபான்மை பிரிவு தேசிய செயலாளர் திரு Vellore Ibrahim அவர்கள். வணக்கம் சார்.
வாழ்க வளமுடன்.
ஓகே, நேற்று நீங்கள் கூட அந்த காணொலி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சமூக வலைதளங்களில் நேற்று முழுக்க பேசப்பட்ட ஒரு காணொலி பார்த்தோம்னா, அந்த திருத்தணி ரயில்வே குவார்ட்டர்ஸில் ஒரு நாலு இளைஞர்கள், அதாவது சிறுவர்கள், அவங்க சேர்ந்து ஒரு வடமாநிலத்து இளைஞர்களை வந்து வெட்டினது ரொம்ப பயங்கரமாக பேசப்பட்ட ஒரு விஷயம். நிறைய பேர் வைக்கக்கூடிய மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்னன்னு பார்த்தோம்னா, வடமாநிலத்து இளைஞர்கள் மேலே இங்கே பரப்பப்படுற ஒரு வெறுப்பு உணர்வும் இதற்கு காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ உங்களுடைய பார்வை என்ன சார்?
அந்த காட்சிகளை பார்க்கும்போது நெஞ்சமே பதறுதுங்க. அது ஒரு ஈவு இரக்கமே இல்லாமல் ஒரு பதினேழு வயதுக்கு உட்பட்ட சிறுவர்கள் கையில் இவ்வளோ பெரிய கத்தியை வச்சுக்கிட்டு கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லாமல் வெட்டுறதும், அதை அப்படியே வீடியோ காட்சி எடுக்கிறது, அது எடுக்கிற ஒரு பையன் வந்து இப்படி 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 கையை காட்டி வெற்றின்ற மாதிரி காட்டி ஒரு பெருமையாக காட்டுறது, இதெல்லாம் வெறும் கஞ்சா போதையால் மட்டுமே நடைபெறுகிறது என்பதை விட இந்த மாதிரி கத்தியெல்லாம் எடுத்து வெட்டுறதான் வீரத்தின் அழகு என்பது போன்று இங்கே இளைஞர்களுக்கு தப்பாக போதிக்கப்படுகிறதோ என்கிற ஒரு அச்சமும் நம்ம இருக்கிறத தவிர்த்து விட முடியாது. அது மட்டுமல்லாமல் இந்த சம்பவம் வடமாநிலத்து இளைஞரை வெட்டுறாங்க என்பதில் இன்னொரு செய்தி, தொடர்ந்து இங்கு வடமாநில இளைஞர்களை கிள்ளுக்கீரைகளாக பார்க்கப்படுகிறது. இதே இந்த நாலு பேரும் அஞ்சு பேரும் இந்த சிறுவர்கள் தமிழ்நாட்டில் உள்ள அந்த பகுதியில் உள்ள ஒரு நபரை வெட்டியிருந்தா இவ்வளவு சாதாரணமாக கடந்து போயிருக்க முடியுமா? கொந்தளிச்சிருக்கும் அந்த கிராமமோ அந்த ஊரோ கொந்தளிச்சிருக்கும். இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். இன்னைக்கு தமிழக அரசுக்கு பெரிய நெருக்கடியாக இருக்கும். ஆனால் அதெல்லாம் ஆகாத காரணத்தினால தான் இது ஏதோ ஒரு வீடியோவை நாம் மக்களுக்கு காட்டுறோம், அது இந்த மாதிரி நிறைய இடங்கள் நடக்குதுன்னு அவர்கள் த கடந்து விட்டு திமுக போதே தவிர, இப்படிப்பட்ட கொடூரம் நடப்பதற்கு காரணம் இயல்பிலேயே வடமாநில இளைஞர்களை பற்றி இங்கே தொடர்ந்து அவர்களை தவறாக சொல்லி அவர்களுக்கு யாருமே இல்லாத நிலையில இப்படி கண்டந்தண்டமாக வெற்ற அளவுக்கா ஒரு சூழல் இருக்கும் என்கிற ஒரு மோசமான நிலை. ரெண்டாவது, இந்த கஞ்சா புழக்கத்தினால வருது அப்படின்னு நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். திமுக ஆட்சி வந்ததிலிருந்து கஞ்சாவும் போதைப் பொருட்களும் அதிகமாக புழங்கி கொண்டிருக்கிறது. யார் இப்படி செயலை ஈடுபடுகிறார்களோ அவர்கள் மீது கடுமையான தண்டனையை விதிக்கணும் அப்படின்னு. ஆனால் இங்கே யாரெல்லாம் வந்து பயன்படுத்துகிறார்களோ அந்த பயன்படுத்தக்கூடியவர்களை மட்டும் பெயரளவில் காவல்துறை வந்து சில பேரை க கைது செய்கிறாங்களே தவிர, பெரிய அளவிற்கு இதுக்கு பின்புலத்தில் யார் இருக்கிறா, இந்த பின்புலத்தில் இருக்கிறவர்களை கைது செய்து அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கணும். அப்பொழுதுதான் இந்த கஞ்சா போதைப் பொருளுக்கான முடிவு கட்டப்படும். திமுக கட்சியில் இருக்கிறவர்களை மிகப்பெரிய போதைப் பொருள் வியாபாரம் செய்து கடந்த காலத்தில் மத்திய புலனாய்வு முகமையெல்லாம் கைது செய்யப்பட்டது நாம் எல்லாரும் தெரிஞ்சிருப்போம். பொழுது இந்த ஆட்சி ஆபத்தானதாக நாம் பார்க்க முடியும்.
ஓகே, நேற்று கூட முன்னாள் மாநில தலைவர் இருக்கக்கூடிய annamalai அவர்கள் வந்து ஒரு பதிவு போட்டிருந்தாரு. ஸோ திமுகவுடைய ஒரு செயலும் இதற்கு காரணம் அப்படின்னு. ஸோ திமுக தரப்புல இருந்து சொல்லப்படுவது என்னன்னா, திமுகவா கஞ்சா வாங்கி கொடுத்து குடிச்சிட்டு போய் அறுவடை எடுத்து விட்டுன்னு சொல்றாங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஸோ நாங்கள்லாம் எதுக்கு எடுத்தாலும் திமுக தான் காரணம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் நடக்கிற எல்லா விஷயத்துக்குமே திமுக தான் காரணமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்புறாங்கல்ல.
திமுக ஆட்சி இந்த கஞ்சா விற்பனைக்கு காரணமானா ஆமா அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா அவர்களிடத்துல தான் காவல்துறை இருக்குது, அவர்களிடத்துல தான் உளவுத்துறை இருக்கிறது, அவர்களிடத்துல போதைப் பொருள் கட்டுப்பாடை செய்யக்கூடிய அந்த துறை இருக்கிறது. அப்போ இவ்வளவு துறைகளை வைத்துக்கொண்டு கஞ்சா இலகுவாக புழங்கப்படுகிறது. இளைஞர்கள் கஞ்சாவை வந்து நுகர்ந்துட்டு பிறகு அதன் மூலமாக அவர்கள் வாள் எடுத்து அப்பாவியுடைய உயிர்களை கொலை செய்கிறார்கள், இல்லை கண்டந்துண்டமாக வெட்டுறாங்க, கொடுமைப்படுத்துகிறார்கள் என்றால் இதற்கு அரசை குறை சொல்லாமல் வேற என்ன சொல்லணும்? அந்த இளைஞர்களை குறை சொல்லணுமா? இளைஞர்கள் செய்த தவறுக்கு தண்டனை அனுபவிக்கணும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. கடும் தண்டனை கொடுக்கணும் இந்த மாதிரியான கொடூர குற்றவாளிகளுக்கு. ஆனா இப்படிப்பட்டவர்களுக்கு கையில கிடைப்பதற்கு யார் காரணம்? அவர்கள் இவ்வளவு இவ்வளவு பெரிய வாளை வச்சுக்கிட்டு வெட்டுறாங்கன்னா அந்த இளைஞர்களுக்கு எப்படி வாள் வந்தது? அந்த கத்தியை கொடுத்தது யாரு? அதன் பின்னணியில யார் இருக்கிறா? அப்ப இவர்கள் எல்லாம் நாளைக்கு ஒரு கூலிப்படைகளாக மாறி பெரிய பெரிய தலைவர்களை கூட கொலை செய்வதற்கு ஏவுவார்கள் என்றால் இதுக்கு பின்னணியில என்ன சதி இருக்கு? இதெல்லாம் வந்து திமுக ஆட்சி தானே கண்டுபிடிக்கணும். எதிர்கட்சியாக இருக்கிற நாங்க வந்து கண்டுபிடிக்கலையேன்ற குறை சொன்னா கண்டுபிடிக்கிறோம் அல்லது இன்னென்ன விஷயங்கள் நடந்திருக்குதுன்னு சொல்றதை விட நாங்களா கஞ்சா கொடுக்குறோம்னா அல்லது யார் வியாபாரம் பண்ணுகிறார்களோ அவர்களை ஏன் நீங்க கைது செய்யலை? சும்மா பெயரளவுக்கு வந்து பேசிட்டு கடந்து விட முடியாது. இப்படிப்பட்ட குரூரமான தாக்குதல் நடக்கிறது என்றால், அதுவும் வட மாநிலத்திலிருந்து நம்ம மாநிலத்துக்கு பிழைக்க வந்த இளைஞர்கள் மீது இந்த குரூர தாக்குதல் நடக்குது. இங்க இருக்கிற சிறுவர்களே வந்து வாள் எடுத்துக்கிட்டு போய் தாக்குறாங்கன்னா இதற்கு முழுக்க முழுக்க திமுக ஆட்சி காரணம். இந்த திமுக ஆட்சியை ஒழிப்பதற்கு தான் மக்கள் இன்னைக்கு தயாரா இருக்கிறாங்க. பத பதைக்குதுங்க, அதை பார்க்கவே முடியலங்க. அவ்வளவு ஒரு கொடூரமான ஒரு நிகழ்வா இருக்கிறது. இதை கூட திமுக வந்து சால்ஜாப்பு சொல்லி தப்பிப்பாங்கன்னா அதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
இல்ல, ஒரு லட்சம் போலீஸ் தான் இருக்கிறாங்க தமிழ்நாட்டிலே. ஒவ்வொருத்தங்களுக்கும் போய் தனிப்பட்ட முறையில போலீஸ் போட்டு வந்து கண்காணிக்க முடியாது இதெல்லாம். ஸோ அங்கங்க நடக்கிறத வந்து மொத்தமாவே தமிழ்நாடு ஃபுல்லா சட்ட ஒழுங்கு சீர்கெட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட முடியாது.
சட்ட ஒழுங்கு சீர்கெட்டுருச்சு அப்படின்னா ஒரு ஜாதி கலவரமோ மத கலவரமோ வந்தால் மட்டும்தான் அது சட்ட ஒழுங்கு சீர்கேடா சொல்ல முடியும் அப்படின்றாங்க.
அங்கங்கே நடந்தால் அது வந்து சட்டம் ஒழுங்கு சீர்கேடுன்னு சொல்ல முடியாது, யதார்த்தமாக நடக்கும்னு சொல்லலாம். எப்பொழுதுமே நடந்து கொண்டிருந்தால், எப்பொழுது பார்த்தாலும் கொலை குற்றங்கள், எப்பொழுது பார்த்தாலும் இந்த மாதிரி கஞ்சா புழக்கத்தினால் நடக்கிற வன்முறையும் ஆயுதம் ஏந்தி தாக்குதலும், எப்பொழுது பார்த்தாலுமே பாலியல் வன்கொடுமையும், போக்சோவிலேயே பாரதத்தில் நம்பர் ஒன்னா தமிழகம் இன்னைக்கு இருக்கிறதும், பெண்களுக்கே பாதுகாப்பு இல்லாத மாநிலம். இப்போ இவ்வளவு கொடுமை நடக்கும் பொழுது இது எப்படி நீங்கள் எங் அங்கொன்றும் இங்கொன்றும் சொல்லிட்டு கடந்துட முடியாது. இது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது, தொடர்ந்து ஊடகங்கள்ல செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது என்றால் இதை பார்க்காமல் தூங்கி கொண்டிருக்கிற பொம்மை முதல்வராக ஐயா ஸ்டாலின் இருக்கிறாரே தவிர துணிவு மிக்க முதல்வராக கிடையாதுங்க. இதே நீங்க பாருங்க, உத்தரப்பிரதேசத்துல சில சிறுவர்கள் என்ன பண்றாங்கன்னா ஒரே ஒரு பெண்ணு போய் பாலியல் துன்புறுத்தல் கொடுக்குறாங்க. அவர்கள் யாரு? பதினேழு வயசு உள்ளவர்கள் தான். இதே மாதிரி தான் நடக்குது. துன்புறுத்தல்னா கற்பழிக்கல, சீன்றாங்க, அவ்வளவுதான். இந்த செய்தி கிடைச்சதுமே உத்தரப்பிரதேசத்தின் காவல்துறை நேரடியாக சம்பந்தப்பட்ட அந்த பெற்றோர்கள் இருக்காங்கல்ல, அந்த பெற்றோர்கள்லாம் தூக்கிட்டு போய் ஸ்டேஷன்ல வச்சுட்டாங்க. ஏன்? நீ தான் உன் பிள்ளைய வளர்க்கல, பதினேழு வயசு வரைக்கும் நீ வந்து ஒழுங்கா வளர்த்துருக்கணும். பதினெட்டு வயசுனா அரசு அதன் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கும். அப்போ சிறுவர்கள் என்ற போர்வையில் அவர்கள் ஒரு பெண்ணை போய் பாலியல் துன்புறுத்தலுக்கோ அல்லது சீண்டுவார்கள் என்றால் அதை வந்து ஒரு பெற்றோர்கள் சரியாக முடிக்கல, அவர்களை கூட்டு போய் இன்னைக்கு சிறையில தள்ளுற நிலைமைக்கு போய் அவர்கள் மன்னிப்பு கேட்டு எங்க பிள்ளை இனிமேல் சரியா வளர்க்கணும்னு சொல்லி அந்த பிள்ளைகளை எல்லாம் கண்டிச்சு பயங்கரமான ஒரு வார்னிங் பண்ணி அனுப்பியிருக்கோம். அடுத்து தப்பு நடக்குமா? பெற்றோர்கள் ரொம்ப கவனமா இருப்பாங்க. ஏய், நீ தப்பு செஞ்சா சேர்ந்து நாங்களும் என்னடா ஜெயிலுக்கு அனுபவிக்க வேண்டியிருக்கோம். உத்தரப்பிரதேசத்தினுடைய காவல்துறை அப்படி இருப்பதற்கு காரணம் ஒரு துணிவுமிக்க முதல்வராக அங்கு மாண்புமிகு திரு yogi adithyanath அவர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். அது பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சி அப்படி இருக்கிறது. இங்க வெட்டுப்பட்டு ஒருவன் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறான், வெட்டியவர்கள் சிலர் ஜாமீன்ல வராங்க. அதே மாதிரி சிறுவர்கள் சீர்திருத்த பள்ளிக்கு போயிட்டு அவன் அங்க வந்து ஒரு பாதுகாப்பா இருப்பான்னா இங்க இருக்கிற முதல்வர் என்ன பண்றாரு? வேடிக்கை பார்த்து கொண்டு இது திமுக ஆட்சியில் அங்கொன்றும் இங்கொன்றும் சொல்றாருன்னா இது அசிங்கமா இல்லையா? இது வந்து மக்களை பாதுகாப்பதற்கு தகுதி இல்லாத அரசாகத்தான் திமுக அரசு இருக்கு.
ஓகே, இது எல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் நேற்று வந்து மகளிர் மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு த திமுக சார்பில் ஒரு மாநாடு நடத்தினாங்க. ஸோ அங்கே நடத்தும் போது இவர் ஸ்டாலின் அவர்கள் என்ன குறிப்பிடுறாரு அப்படின்னா, தமிழகம் தான் வந்து இந்த இருக்கிற மாநிலத்திலே வளர்ச்சி அடைந்த மாநிலம் அப்படின்றாரு. கிட்டத்தட்ட இருநூறுக்கு மேலே வெல்வோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையுமே சொல்லியிருந்தாரு. இதெல்லாம் தாண்டி பாஜக இங்க அப்படிங்கிற ஒரு கட்சி இங்க உள்ள வருதுன்னா ஒரு மத கலவரத்தை தூண்டி விட்டுட்டு தான் வரும் அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்களையுமே வச்சிருந்தாரு. ஸோ எப்படி பாக்குறீங்க?
வெல்லும் தமிழக பெண்கள் என்று திமுக ஒரு கூட்டம் நடத்துது. அதில் ஐயா ஸ்டாலினும் அம்மையார் கனிமொழி அவர்களும் பேசுறதெல்லாம் ஒரு கேலி குத்துன்னு சொல்ல முடியாது, மிகப்பெரிய வருத்தத்திற்குரிய செயலாகத்தான் நாங்கள் பார்க்குறோம். இங்கே கொல்லும் தமிழகமாகத்தான் பெண்களை ஆட்படுத்தி கொண்டிருக்கிறது திமுக ஆட்சியில். ஆயிரம் ரூபாய் அனைத்து பெண்களுக்குன்னு தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்துட்டு சரிபாதி பெண்களுக்கு கொடுக்காம தகுதி வாய்ந்த பெண்களுக்குன்னு சொன்னார். அப்போ மீதி பெண்கள்லாம் தகுதி இல்லையா?
இல்லை, எதிர்கட்சியா இருக்கக்கூடிய பாஜக அதிமுகவுக்கு இங்க இருக்க தமிழக பெண்களுடைய ஓட்டு எல்லாம் திமுக போயிருங்கிற பதட்டம் தான் இந்த மாதிரியான பேச்சுக்கள்லாம் வெளிப்படுதோ?
இல்லைங்க, நான் யதார்த்தத்தை கேட்குறேங்க.
ம்
ஆயிரம் ரூபாய் அனைத்து பெண்களுக்கும் வாக்குறுதி கொடுத்தீங்க. பிறகு நீங்க என்ன சொன்னீங்க? அதுல பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்ச பிறகு தகுதி வாய்ந்த பெண்களுக்கு தருவோம் நீங்க. அப்ப தகுதி வாய்ந்த பெண்கள் ஒரு கோடி பேர்னா தகுதி இல்லாத பெண்கள் ஒரு கோடி பேரா எப்படி மாறி போனார்கள்? என்ன தகுதியை நீங்கள் பார்த்தீர்கள்? சரி, தகுதி இல்லைன்னு சொல்லிட்டீங்க, தகுதி இல்லைன்னு சொல்லிட்டீங்க.
விடுபட்ட பெண்களுக்கு இப்ப கொடுக்குறோன்றாங்க.
இப்ப தேர்தல் வந்த பிறகு திடீர்னு ஒரு பதினேழு லட்சம் பேருக்கு புதுசா தகுதி வந்துருச்சு. இந்த தகுதி எங்கிருந்து வந்தது? அந்த கேள்விக்கு திமுக பதில் இல்லை, நம்பர் ஒன்னு. ரெண்டாவது, இந்த ஆயிரம் ரூபாய் நீங்க கொடுக்கறது எப்படி? ஒரு நாட்டின் தமிழகத்தின் வளர்ச்சியை வைத்து அதன் மூலியமா நீங்க கொடுக்குறீங்களா? கிடையாது. நீங்க ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு சாராயத்தை வித்து ஆண்களிடத்திலிருந்து அந்த பணத்தை பிரித்து அதிலிருந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க. நீங்க சொல்றீங்க பன்னெண்டாயிரம் கோடி ரூபாய் வந்து நாங்க இந்த கொடுக்கறதுல அரசுக்கு இழப்பு இருக்கிறதுன்னு. ஆனா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இருபத்தையாயிரம் கோடி இருந்த வருமானத்தை இன்னைக்கு ஐம்பதாயிரம் கோடியா சாராயத்தில் உற்பத்தி பண்ணியிருக்கிறீங்க. அப்ப உங்களுக்கு எவ்வளவு? இருபத்தஞ்சாயிரம் கோடி சாராயத்துல வர வருமானம் அந்த பெண்களுடைய கணவர்களிடத்திலிருந்து பறிக்கக்கூடிய அவருடைய ரத்தத்தை வேர்வையும் அந்த பணமாக பறித்து இருபத்தஞ்சுல பாதியைத்தான் கொடுக்குறீங்களே தவிர நீங்க உங்க பணத்துல இருந்து கொடுக்கல. வேறு தொழில் வளர்ச்சியாகி அதிலிருந்து இந்த தமிழகத்துல பெரிய மாற்றம் வந்து விட்டது, பெண்களுக்கு நாங்க கொடுக்கணும்னு கொடுக்கல. சாராயம் வித்த காசுல அந்த பெண்களின் தாலி அறுப்பதற்குத்தான் ஆயிரம் ரூபாய் தருகிறீர்களே தவிர என்ன வளர்ச்சியை நீங்கள் முன்னிறுத்தி கொடுக்குறீங்க? அப்ப நீங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு அர்த்தம் இல்லாம போயிருது. அதே மாதிரி இவர்கள் என்ன செய்யறாங்க, பெண்களுக்கு இலவச பஸ்ன்றாங்க. ஆனா இந்த இலவச பஸ் போற அத்தனை பெண்களும் இன்னைக்கு நிலைமையை நீங்க கேட்டு பாருங்க, ஒவ்வொருத்தரும் சொல்றாங்க சொன்ன பேருந்து நிலையத்துல நிற்பதில்லை, அதே மாதிரி சொன்ன இடத்துல இறக்கி விடுறதில்ல, எங்களை வந்து ரொம்ப அசிங்கமா அந்த நடத்துனர் நடத்துறாரு, ஓசி பஸ்ல போறீங்கன்னு அமைச்சரே எங்களை கேவலப்படுத்துறாரு, ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது லிப்டிக் பூசுறதுக்கும் கண்ணுல மைய போட்டு நல்லா பவுடர் பூசிட்டு அழகு பண்ணிட்டு வாங்கன்னு அசிங்கமாக துரைமுருகனுடைய மகன் கதிரானந்த் எம்பி பேசுறாரு. இதெல்லாம் என்னங்க, நாங்க ஓசியா கொடுக்குறாங்க இல்ல இவங்க அறிவாலயத்தில் இருக்க பணத்தை எடுத்து அள்ளி கொடுக்குறாங்களா? எங்களுடைய வரி பணத்திலிருந்து கொடுக்குறாங்களா? சாராயம் வித்த காசுல இருந்து கொடுக்குற இந்த சாவுகிராக்கிகள் எங்களை எப்படி சொல்ல முடியும்னு பெண்கள் கேட்கிறாங்க. அப்ப பெண்களை கொல்லும் அரசா தானே இந்த திமுக அரசு இருக்கு. எங்க இது வெல்லும் அரசா இருக்கு? நீங்க இன்னைக்கு நான் பேசிக்கிட்டு இன்னைக்கு இடைநிலை ஆசிரியர்கள் அஞ்சாவது நாளா தொடர்ந்து போராட்டம், அத்தனை பெண்களும் இன்னைக்கு கைது செய்யப்படுறாங்க, தினம்தோறும் கைது செய்யப்படுறாங்க. எங்க நீங்க பெண்கள் மீது அக்கறை இருக்கு? கொஞ்சமாவது அக்கறை இருக்கா?
இல்ல, அது தேர்தல் வந்தாலே ஒரு போராட்டம் வரதான் செய்யும் அப்படின்றாங்க. அவரோட செய்தி தொடர்பாளர் குறிப்பிட்டிருந்தார் நேற்று.
ஏங்க நான் என்ன கேட்கிறேன் நான் என்ன கேட்கிறேன் தேர்தல் அறிக்கை முன்னூத்தி பதினொன்னுல நீங்கள் வந்து சம வேலைக்கு சம ஊதியம் என்று வாக்குறுதி திமுக கொடுத்ததா இல்லையா? அந்த மக்கள் அதிமுக ஆட்சியிலையும் போராடிக்கிட்டு இருக்கும் பொழுது ஐயா ஸ்டாலின் போய் என்ன சொன்னாரு? நாங்கள் ஆட்சிக்கு வந்ததுமே நிச்சயமாக உங்களுக்கு அந்த வாக்குறுதியை தருவோம்னு சொல்லி தேர்தல் அறிக்கையில சொன்னீங்களே, ஏன் கொடுக்கல? நாலு வருஷமா அந்த பெண்கள் போராடிக்கிட்டே இருக்கிறாங்களே, நாலு வருஷமா கை குழந்தையோடு வராங்க, இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கு, இன்னைக்கு வரைக்கும் கைதுங்க, இன்னைக்கு வரைக்கும் கொடுமைப்படுத்துகிறார்கள் என்றால் அப்ப நீங்க பெண்களை வாழ வைக்கல, பெண்களை கொல்வதற்கான அரசாக இது இருக்கிறது. எங்க வெல்லும் போது? அதே மாதிரி தூய்மை பணியாளர்கள் போன மாசம் பார்த்தோம், அவர்கள் எல்லாம் வந்து எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தீங்களா ஐயா பணி நிரந்தரம்னு, ஏன் கொடுக்கலன்னு போராடினாங்க. அவங்கள அந்த பெண்களை எல்லாம் கதற கதற இழுத்துட்டு போய் வண்டியில ஏற்றி தொடர்ந்து கைது, தொடர்ந்து கைது பெண்கள். அப்ப பெண்கள் எல்லாம் கைது செய்யப்படுவதும் கதறக்கூடிய காட்சியும் தமிழகத்துல பார்க்கிறோம். நீங்க எங்க வெல்லும் பெண்களாக வைத்திருக்கிறீங்க? பெண்களை எல்லாம் கொல்லக்கூடிய அளவுக்கு தானே உங்களுடைய ஆட்சி இருக்கு. அதே மாதிரி நீங்க என்ன சொன்னீங்க, உங்களுடைய மகன் திரு udhayanidhi stalin சொன்னாரு, பெண்களே நீங்க கவலைப்படாதீங்க, அஞ்சு சவரம் வரைக்கும் கூட்டுறவு வங்கியில கடன் இருந்தால் நான் மீட்டு தருவேன். மீட்டு கொடுத்தாரா? அப்ப பெண்களை ஏமாத்துனீங்களே, இது அசிங்கமா இல்லையா உங்களுக்கு? நான் கேட்கிற ரேஷன் கடையில இன்னைக்கு வரக்கூடிய அரிசி, பருப்பு இது எல்லாமே திருடு போய் கொண்டிருக்கிறது. அரிசியும் நீங்க கொடுக்கறதுல, பருப்பும் நீங்க கொடுக்கறதுல, போட்டோவை மட்டும் வச்சுக்கிறீங்க. அது உண்மையாகவே தருகிற பாரத பிரதமர் திரு நரேந்திர modi அவருடைய புகைப்படத்தை வைக்கணும்னா அதுக்கு மறுப்பு தெரிவிக்கிற திமுக, நீங்கள் புகைப்படத்தை வைத்துக் கொள்கிறீர்கள், ஆனா அங்க அரிசி திருட்டு நடக்குது. ஒவ்வொரு நாளும் பார்க்கிறோம், ஆந்திராவுக்கும் கேரளாவுக்கும் இந்த ரேஷன் அரிசி திருடு போகிறது என்றால் அப்போ மக்களுக்கு கிடைக்க வேண்டிய, ஏழை பெண்களுக்கு கிடைக்க வேண்டிய அது உங்களிடத்தில் ஒழுங்காக நடைமுறைப்படுத்த முடியல, அநியாயமாக இப்படி திருடு போய் கொண்டிருக்கிறது. எல்லா விதத்திலும் பெண்களுக்கு அநியாயம் செய்த அரசு. தாலிக்கு தங்கம்னு போன ஆட்சியில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சொல்லி ஐயா எடப்பாடியார் அவர்கள் இருக்கும் வரை நடந்து கொண்டிருந்த ஒரு நல்ல விஷயங்க.
இல்ல, அதுக்கு பதிலாக தான் மாணவர்களுக்கு காசு கொடுக்குறோன்றாங்க.
அட என்னங்க இது, தாலிக்கு தங்கம்ன்றது ஒரு ஏழை பெண் திருமணம் நடக்கிறதுக்குங்க, ஏழை பெண் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புங்க.
மாணவர்களுக்கு
அதை நீங்க தடுத்து இன்னைக்கு கொடுக்கலையேங்க, அநியாயம் பண்ணிட்டீங்க. அம்மா உணவகம் எங்கு பார்த்தாலும் இருந்துச்சு, ஏழை பெண்கள் எல்லாம் உணவு சாப்பிட்றதுக்கு, ஏழை மக்கள் உணவு சாப்பிட்றது இருந்துச்சு. இன்னைக்கு வயிற்றுல அடிச்சிட்டீங்க. அம்மா உணவகம் எங்கெங்க இருக்கு? இருக்கிற ஒன்று ரெண்டு உணவகமும் எப்படி மூடி கிடக்கிறது, எந்த அளவுக்கு சீர்கெட்டு போய் கிடக்குதுன்னு நம்ம பார்க்கிறோம். அதனால பெண்களுக்கு எதிரான துரோகம் செய்யக்கூடிய ஆட்சி திமுக ஆட்சின்னு எல்லாருக்கும் தெரியும். பெண்கள் எப்பொழுதும் திமுகவுக்கு வாக்களித்ததில்லை. இப்பொழுது இந்த ஆயிரம் ரூபாய்க்கும் ஓசி பேருந்துக்கும் நீங்க அசிங்கப்படுத்தின பிறகும் வாக்களிப்பார்கள் ஐயா ஸ்டாலினோ கனிமொழி அவர்களோ எதிர்பார்த்தால் அது நிராசையாக முடியும். பெண்களுக்கு எதிரான கட்சி தான் திமுக என்பதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அவர்கள் பாடம் கற்றுக்கொள்வார்கள்.
இந்த மாநாட்டில் பேசும்பொழுது இந்த மதக்கலவரத்தை தூண்டுற ஒரு விஷயத்தை வந்து விமர்சனமாக வச்சிருந்தார். அது பாஜக மேலதான் வச்சிருந்தாரு அப்படிங்கிறத இன்னைக்கு முரசொலி நாளேடுல வந்து ஒரு எடி கட்டுரையாகவே போட்டிருந்தாங்க. கடந்த ஒரு நான்கு நாட்களுக்கு முன்னாடி கிறிஸ்துமஸ் விழா கொண்டாட்டத்தின் போது வந்து பாஜக சார்ந்த சில நபர்கள் வந்து கிறிஸ்தவர்களை வந்து தாக்கியிருந்தாங்க. சிறுபான்மையினர்கள் வந்து இவங்க இருக்கும் பொழுது யாராலையும் வந்து நிம்மதியாக வாழ முடியாது அப்படிங்கிற ரீதியில தான் அந்த கட்டுரையே இருந்துச்சு. ஸோ இந்த கட்டுரையினுடைய நீச்சியாவா இவங்க இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, திருப்பரங்குன்றத்துல இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை தான் இவங்க கலவரத்தை தூண்ட முயற்சி பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு பேசியிருந்தாரு.
இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்துவர்களுக்கும் பாதுகாப்பான ஒரு அரசு இருக்கிறது என்றால் அது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர modi அவர்கள் நல்லாட்சியில் நடைபெறக்கூடிய இந்த அரசுன்றதை நாம தைரியமாக சொல்ல முடியும். ஆனால் இங்க இருக்கிற திமுக தமிழகத்தில் உள்ள இஸ்லாமியர்களை கிறிஸ்தவர்களை மூளைச்சலவை பண்ணுவதற்கு பாஜக வந்துட்டா அப்படிதான் அப்படின்னு பயமுறுத்துகிறார்கள். நான் கேட்கிறேன், கிறிஸ்தவர்கள் தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் இருக்கிற நாகாலாந்து மாநிலம், அங்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி ஆட்சி தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கிறிஸ்தவர்கள் அறுபது சதவீதத்திற்கு மேல் இருக்கிற மணிப்பூர் மாநிலம், அங்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி ஆட்சி நடக்குது. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா வடகிழக்கு மாநிலங்கள் பெரும்பாலும் அனைத்து இடங்களிலும் கிறிஸ்தவர்கள் அதிகமாக இருக்கிற மாநிலங்கள், அங்கேயும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி நடக்குது. கோவாவில் கிறிஸ்தவர்கள் நாற்பது சதவீதத்துக்கு மேல இருக்கிறாங்க, அங்கேயும் பாரதிய ஜனதா கட்சி மூணாவது முறையாக ஆட்சி அமைத்துக் கொண்டிருக்கிறதுனா, அதை தாண்டி கேரளாவில் திருச்சூர் கிறிஸ்தவர்கள் நாற்பத்தஞ்சு சதவீதம் இருக்கிற அந்த பாராளுமன்ற தொகுதியில பாரதிய ஜனதா கட்சி வெல்லுகிறது. சுரேஷ் கோபி இன்றைக்கு மத்திய இணையமைச்சராகிறாரு. திருவனந்தபுரத்துல நாற்பது சதவீதத்துக்கு மேல இருக்கிற கிறிஸ்துவர்கள் அந்த இடத்துல மாநகராட்சியினுடைய மேயரை பாரதிய ஜனதா கட்சி வெல்லுகிறது. நாற்பது ஆண்டு காலமாக இருந்த கம்யூனிஸ்ட் கோட்டை என்பதை தகர்த்தெறிஞ்சிருக்கும். இத்தனை இடங்கள்ல கிறிஸ்தவர்கள் பெரும்பான்மையா இருக்கிற இடத்துல பாரதிய ஜனதா கட்சி வெல்லுகிறது, திரும்ப திரும்ப வெல்லுகிறது என்றால் கிறிஸ்தவர்கள் ஒத்துழைப்பு இல்லாமல வென்றுவிட முடியும். அப்ப கிறிஸ்தவர்களை காட்டி பூச்சாண்டி இங்க தமிழகத்துல ஏமாத்த முடியாது என்பதற்கு இந்த உதாரணம் போதும். அதை இஸ்லாமியர்கள் எடுத்துங்க. இஸ்லாமியர்கள் இருபது சதவீதம் மாநிலத்தில் அதிகமாக இருக்கிறது uttar pradesh. அங்கு இரண்டாவது முறையாக பாரதிய ஜனதா கட்சி வெல்லுகிறது. அதே போன்று இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் பீகார் பதினெட்டு சதவீதம். அந்த இடங்கள்ல பாத்தீங்கன்னா தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி வெற்றி பெற்றுக் கொண்டே இருக்கிறது.
இல்ல அங்கெல்லாம் வந்து ஒரு ஓட் போலரைசேஷன் நடக்குது. அதாவது ஹிந்துக்கு வந்து ஹிந்துஸ் ஓட்டு போடுறாங்க.
இல்லைங்க, நான் என்ன சொல்றேன்னா பர்டிகுலரா பர்டிகுலரா பீகார்ல இப்ப நடந்த தேர்தலில் சீமாஞ்சல் பகுதியில அறுபது சதவீதம் இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய தொகுதி, அதுல முப்பத்தெட்டு தொகுதியில பதினெட்டு தொகுதி பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறுகிறது கூட்டணியில. அப்ப இது இது எப்படி சாத்தியமாச்சு? இஸ்லாமியர்கள் ஓட்டு போடாம அறுபது சதவீதம் புறக்கணிச்சுட்டு வெற்றி பெற்ற முடியுமா? இப்ப இத்தனை சாதனைகளை நடத்துகிறது என்றால் இஸ்லாமியர்கள் வாக்களிக்கிறார்கள். ஆனா நம்ம தமிழ்நாட்டில் எடுத்துங்க, வாணியம்பாடி நாற்பது சதவீதம் இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய தொகுதி. பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணியில போன முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல யார் வெற்றி பெற்றார்? எங்க கூட்டணி அதிமுக வெற்றி பெற்றது. கிறிஸ்துவர்கள் நாற்பது சதவீதம் இருக்கக்கூடிய தொகுதி நீங்க கன்னியாகுமரியில, அந்த கன்னியாகுமரியில நாகர்கோவில்ல பாரதிய ஜனதா கட்சி தாமரையில் நாங்க வெற்றி பெறுகிறோம். ஆனா தமிழகத்திலே சாத்தியப்படுத்தி இருக்கிறோம், தேசம் முழுக்க சாத்தியப்படுத்தி இருக்கிறோம், கேரளாவில சாத்தியப்படுத்தி இருக்கிறோம். இனிமேல் இந்த ஏமாத்து பூச்சாண்டி காட்ட முடியாது. கிறிஸ்துவர்களோ இஸ்லாமியர்களோ பயப்பட தேவையில்லை. அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில நாசகர சக்திகள் அவர்கள் ஹிந்துத்துவா என்ற பெயரில் நடத்தி அதை ஒரு வீடியோவாக எடுத்து போட்டு பப்ளிசிட்டிக்காக செய்தால் அவர்களை பார்த்து கொண்டு அரசு சும்மா இல்லை. யார் அந்த கிறிஸ்துவர்களுடைய தேவாலயத்திற்கு முன்னால் தகாத முறையில் நடந்து கொண்டார்களோ அவர்கள் கைது செய்யப்பட்டு இன்னைக்கு சிறைக்குள் இருக்கிறார்கள், தண்டிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் மீது நீதிமன்றம் கடுமையான தண்டனை வழங்குவதற்கு அந்த மாநில அரசு முதல்கட்ட நடவடிக்கை எடுத்திருக்கிறது. அதனால ஏதோ ஒரு இடத்தில் நடந்ததை கொண்டு இங்கு பூச்சாண்டி காட்ட வேண்டாம். கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் அதிகமாக இருக்கிற தேசம் முழுக்க அத்தனை மாநிலங்களையும் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றிருப்பது போல் தமிழகத்திலும் மிகப்பெரிய வெற்றியை பெறும்.
இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கான அஜெண்டாவை தான் அந்த திருப்பரங்குன்றத்தை கையில் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறதையும் குறிப்பிடுறாருல. ஸோ அதாவது ஏற்கனவே பார்த்தோம்னா இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஜெய் ஜெகநாத்னாங்க, இப்போ அதுக்கு முன்னாடி ஜெய் ஸ்ரீராம்னாங்க, இப்போ பார்த்தா திருப்பரங்குன்றத்தை கையில் எடுத்திருக்காங்க. ஸோ தொடர்ச்சியா இவங்களால பண்ண முடியாது ஒன்னே ஒன்று தான், அது வந்து மத அரசியல் தான் அப்படின்றாங்க.
திருப்பரங்குன்றம் தீபத்தூண்ல தீபம் ஏற்றுவது என்பது அது மத அரசியல் அல்ல, மதத்தின் உரிமைக்காக பெரும்பான்மை சமூகமாக இருக்கிற ஹிந்து மக்கள் போராட்டம். அது அந்த உரிமை போராட்டத்தை கொச்சைப்படுத்தி இது மத அரசியல்னு ஐயா ஸ்டாலின் சொன்னார்னா இது எப்படி நியாயமா இருக்க முடியும்? நான் என்ன கேட்கிறேன்னா, அங்க இருக்கக்கூடிய தர்கா கமிட்டி இன்றைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். இந்த தர்கா கமிட்டி யாரு? இவர்கள் வக்ஃபு போர்டால நியமிக்கப்பட்ட ஒரு நிர் அடிப்படை நிர்வாகிகளே தவிர இவர்கள் அந்த இடத்திற்கு சொந்தக்காரர்கள் கிடையாது. அப்ப இந்த வக்ஃபு போர்டு யாரு? தமிழக அரசின் கீழ் செயல்படுகிறது. தமிழக அரசு யாரு? ஐயா ஸ்டாலினால் இயக்கப்படுகிறது. அப்போ இஸ்லாமியர்கள் எதிர்க்கிறார்கள் என்ற போர்வையில் இங்க திமுக தான் எதிர்க்கிறதே தவிர நேரடியாக அங்க யாரு எதிர்க்கிறா, இங்க தர்கா கமிட்டி எதிர்க்கிறான்னு சொல்றாங்களா, அது போலியானது என்பதை முதல்ல புரிஞ்சுக்கணும். தர்கா கமிட்டியை தவிர வேற எந்த இஸ்லாமிய அமைப்புகள், அட பாஜகவை எதிர்க்கிற சில இஸ்லாமிய அமைப்புகள் இருக்கும்ல தமிழ்நாட்டில், அவர்களாவது தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் மறுப்பு சொல்லியிருக்காங்களா? இந்த மாதிரி ஏற்றினால் நாங்கள் போராட்டம் நடத்துவோம்னு சொன்னாங்களா? யாருமே சொல்லலை. வம்புக்குன்னு போய் இங்க ஒரு அரசியல் பண்ணுவது, மத அரசியல் பண்ணுவது, பாசிச அரசியல் பண்ணுவது திமுக ஐயா ஸ்டாலின் அவர்கள் செய்கிறாரே தவிர இதுல பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரே நிலைப்பாடு தான். நாங்கள் அனைத்து மதங்களையும் மதிக்கிறோம், தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நானே வந்து சிக்கந்தர் அவுலியா தர்காவுக்கு வழிபாட்டுக்கு போனேனே, அங்க பிரார்த்தனை செய்ய போனேனே, இதை விட என்ன வேணும்? சிக்கந்தர் அவுலியா தர்கா வந்து நாங்கள் எதிர்க்கிறோம் அல்லது தேவையில்லைன்னு நினைக்கிறோம்னா நான் போய் அப்படி பிரார்த்தனை செய்யறதா இருந்தால் பாஜக விடாத, நீங்க போகக்கூடாது, நம்ம வந்து ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்கிறோம், இங்க தீபத்தூண்ல தீபம் ஏற்றுவதுன்னா தர்காவை எதிர்க்கணும் அப்படின்னு எங்க தலைவர் சொல்லியிருப்பாங்களே, அப்படி யாருமே சொல்லலை. தாராளமா போங்க, உங்க பிரார்த்தனை நீங்க செய்யுங்க. நம்ம நோக்கம் தீபத்தூண்ல அந்த கார்த்திகை மாதத்துல அந்த ஒரு மணி நேரத்துக்கு தீபம் ஏற்றுவதானே தவிர அந்த உரிமைக்கு போராடுவதனால இங்க தர்காவுக்கு எங்க பிரச்சனை வந்துச்சு? இப்ப தேவையில்லாமல் சிண்டு மூட்டுற வேலையை ஐயா ஸ்டாலின் செய்கிறார். இஸ்லாமியர்கள், குறிப்பா திருப்பரங்குன்றத்தில் உள்ள இஸ்லாமியர்களை ஏற்றுக்கொள்ளல, தமிழகம் முழுக்க உள்ள இஸ்லாமியர்கள் ஏற்றுக்கொள்ளல. நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தீபத்தூண்ல தீபம் ஏற்றும் பொழுது அங்கு இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் ஒருங்கிணைந்து அந்த தீபத்தை ஏற்றுவார்கள். அது மத நல்லிணக்கத்தினுடைய ஒரு பெரிய அடையாளமாக திகழும். திரும்ப திரும்ப தமிழகத்துல மதக்கலவரத்திற்கு முயற்சி செய்வது ஐயா ஸ்டாலின் அவர்களை தவிர இதில் பாஜகவிற்கு துளியும் அப்படி எண்ணம் இல்லை. நாங்கள் அரசியல் சாசனத்தை மதிக்கிறோம், அனைத்து மதங்களையும் மதிக்கிறோம். கடவுள் மறுப்பு காட்டுமிராண்டிகளாக இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்களும் அவருடைய பிள்ளை உதயநிதியும் அவருடைய குடும்பமும் அவருடைய கூட்டணி கட்சிகளும் எங்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய அளவிற்கு அவர்களுக்கு அருகதை இல்லை என்பதை நான் புரிய வைக்கிறேன்.
ஓகே, சமீபத்தில் நடந்த இந்த எஸ்ஏஆர் எஸ்ஏஆர் குறித்து வந்து நிறைய இடங்கள்ல வந்து சமீபத்தில் ஸ்டாலின் அவர்களும் சரி உதயநிதி அவர்களுமே பேசியிருந்தாரு. சமீபத்தில் கிறிஸ்துமஸ் விழான்னு நினைக்கிறேன், அதில் கூட வந்து அவங்க குறிப்பிட்டு பேசியிருந்தாங்க இந்த எஸ்ஏஆர் குறித்து. அதாவது இந்த எஸ்ஏஆர் வந்ததுக்கப்புறம் வந்து நிறைய சிறுபான்மையினுடைய ஓட்டு வந்து பறிபோயிரும் அப்படிங்கிற மாதிரியான நிறைய பொய் பரப்புரைகள் வந்து முன்னாடி எடுக்கப்பட்டுச்சு. ஏன்னா இதே பரப்புரையை இதே பொய் பரப்புரையை தான் இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல எடுத்துட்டு போக போறாங்க. கண்டிப்பா ஒரு கோடி வாக்காளர்களை நீக்கியிருக்காங்க. ஸோ இங்கேயுமே வந்து தேர்தல் ஆணையத்தை வச்சு ஒரு விளையாட்டை நடத்துறாங்க பாஜக அப்படின்னு. இதை எப்படி பாஜக வந்து எதிர்கொள்ள போகுது?
பீகாரில் எப்படி எதிர்கொண்டோமோ, பீகாரில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி எப்படி ஒரு மகத்தான வெற்றி பெற்றதோ, அதே போன்றுதான் திமுக இங்கு பரப்பக்கூடிய எஸ்ஐஆர் பற்றிய பொய் பரப்புரையை எதிர்கொண்டு ஒரு மகத்தான வெற்றி தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் நிச்சயமாக முதலமைச்சராக பதவியேற்பார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நாங்கள் கேள்வி கேட்பது, எஸ்ஐஆர் வந்துவிட்டால் சிறுபான்மை மக்களுக்கு ஆபத்து, அறுபத்தஞ்சு லட்சம் மக்களுடைய வாக்கு பறிபோகிறதுன்னு பீகார்ல சொன்னீங்க. அறுபத்தஞ்சு லட்சம் பேர்ல ஒரே ஒரு இஸ்லாமியர் எனக்கு வாக்குரிமை பறிபோயிருச்சுன்னு அங்க இருக்கிற தேர்தல் ஆணையத்திலோ அல்லது அங்க இருக்கிற நீதிமன்றத்திலேயோ போய் முறையிட்டாரா? ஒரு வழக்காவது பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா? கிடையாது. அப்ப நீங்கள் சொன்னது பொய். எஸ்ஐஆர்ல நீக்கப்பட்டவர்கள் ஒன்று உயிரிழந்திருப்பார்கள், அது வேறு மாநிலம் போயிருப்பாங்க, அல்லது டபுள் என்ட்ரியா இருக்கும், அதை ஒன் என்ட்ரியா மாத்திருப்பாங்க, இவ்வளவுதான் சிம்பிள். ஆனா இந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேருக்கு இவ்வளவு கதர்னீங்களே, தமிழகத்துல தொண்ணூத்தஞ்சு லட்சம் பேர் இன்னைக்கு தேதிக்கு வாக்காளர்கள் இல்லை என்று நீக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்ப இந்த தொண்ணூத்தஞ்சு லட்சம் பேருக்கு ஏன் நீங்க கதறாம இருக்கிறீங்க?
இந்த தொண்ணூத்தஞ்சு லட்சம் பேர்ல எவ்வளவு சிறுபான்மை மக்கள் பாதிச்சாங்க? புள்ளி விவரம் இருக்கா? எத்தனை சிறுபான்மை அமைப்புகள் இல்லை எத்தனை சிறுபான்மையில் உள்ள ஜமாத்துகள் போய் தேர்தல் ஆணையத்திலேயோ இல்ல ஐயா ஸ்டாலின் தானே ஆட்சியில் இருக்கீங்க உங்கள்கிட்ட வந்து புகார் கொடுத்தாங்களா? ஒன்னை காட்ட முடியுமா? சிறுபான்மை மக்களின் வாக்கு பறிக்கப்படுகிறது என்ற பொய்யை, பயத்தை, அச்சுறுத்தலை திரும்ப திரும்ப ஐயா ஸ்டாலின் ஒரு முதலமைச்சராக இருந்து கொண்டு பொய் சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஒரு சமூகத்தை ஏமாற்றுகிறார், அச்சுறுத்துகிறாரே தவிர சிறுபான்மை மக்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இனிமேதான் தமிழகத்துல நல்ல ஓட்டு போட போறாங்க. கள்ள ஓட்டு போடுற திமுக தோற்க போகிறது. எஸ்ஐஆர் கொண்டு வந்தது என்பது தேர்தல் ஆணையத்தினுடைய மிகச்சிறந்த வெளிப்பாடு. தமிழகத்துல தொண்ணூத்தஞ்சு லட்சம் வாக்குகள் போலியாக இருக்கிறது என்றால் அப்ப இத்தனை காலம் எத்தனை கள்ள ஓட்டுகளை திமுக அதுல போட்டிருப்பாங்கன்ற கேள்வியை நான் எழுப்ப விரும்புகிறேன்.
இல்ல, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி வந்து இரண்டாயிரத்தி இருபதுல கொண்டு வந்த அந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் வந்து ரொம்ப இங்க எதிரொலிச்சுன்னே சொல்லலாம். ஆஹ் இதன் மூலியமா நிறைய சிறுபான்மை மக்கள் வந்து நாடு கடத்தப்படுவாங்க அப்படிங்கிற ஒரு பொய் பிரச்சாரத்தை திமுக எடுத்திருந்தாங்க. அதாவது சிறுபான்மை மக்களுடைய அந்த வெகுஜன மக்கள்கிட்ட போயிட்டு நிறைய சேர்ந்து இருந்ததை பார்க்க முடியுது. ஸோ இப்போ அதே மாதிரியான பொய் பிரச்சாரத்தை தான் எடுக்க போறாங்க. முன்னெடுக்க போகும்போது இதை எப்படி எதிர்கொள்ளும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
கிறிஸ்துவர்களையும் இஸ்லாமியர்களையும் உணர்ச்சி வசப்பட வைத்து அல்லது அச்சுறுத்தி வாக்குகளை சேர்ப்பதில் ஐயா ஸ்டாலின் கைதேர்ந்தவர். ஆனா இனிமே அது நடக்காது. கிறிஸ்துவ மக்களுக்கு குடியுரிமை தரக்கூடிய சட்டம் சிஏஏல இருக்கு. பாகிஸ்தான்ல, பங்களாதேஷ்ல, ஆப்கானிஸ்தான்ல இருந்து மத வழிபாடு செய்ய முடியாம அகதிகளாக துரத்தப்பட்டவர்கள் இருபத்தைந்து ஆண்டுகள் முப்பது ஆண்டுகள்னு இங்க ஒவ்வொரு இடத்துலையும் அகதியா இருக்கிற கிறிஸ்துவர்கள் அவர்களுக்கு குடியுரிமை தந்திருக்கிறோம். கோவாவில் உள்ள கிறிஸ்தவர்களுக்கு குடியுரிமை கிடைத்திருக்கிறது. அதே மாதிரி மும்பையில் உள்ள கிறிஸ்தவர்களுக்கு குடியுரிமை கிடைச்சிருக்கு. இவங்கெல்லாம் யாரு? பாகிஸ்தான்ல இருந்து பங்களாதேஷ்ல இருந்து துரத்தப்பட்ட கிறிஸ்தவர்கள். துரத்தப்பட்டவர்களுக்கு குடியுரிமை தந்திருக்கிறோம். நாங்க குடியுரிமை தந்ததுக்கு எதிராக நான் போராட்டம் நடத்தினேன் அப்படின்னு கிறிஸ்தவர்களுக்கு எதிரான போராட்டத்தையே அவர் ஒரு பெருமையா சொல்றாருன்னா இதை விட கொடுமை ஐயா ஸ்டாலினை பார்க்க முடியுமா? இஸ்லாமியர் இடத்துல வந்து சொல்றாரு, முத்தலாக் தடை சட்டம் கொண்டு வந்த போது நாங்கள் அதை எதிர்த்தோம், முத்தலாக் வந்து கண்டிப்பா வேணும் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னு சொல்றாரு. இஸ்லாமியர்களை என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறாரு? இஸ்லாமிய பெண்கள் பத்து கோடி பெண்களின் தந்தையாக இருந்து மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர modi பத்து கோடி பெண்களுடைய கண்ணியத்தை காப்பாற்றி இருக்கிறாருங்க. கல்யாணம் பண்ணிட்டு அடுத்த ஒரு மாசத்துலயோ இல்ல ஒரு வருஷத்துல கையில குழந்தையோட இருக்கும்போது தலாக் தலாக் தலாக்னு கொடுத்துட்டா அந்த பொண்ணு நடுத்தருவில் நிற்கும். அவங்க நம்ம காவல் நிலையத்துக்கு போனா அங்க நீதி கிடைக்காது, நீதிமன்றத்துக்கு போனா நீதி கிடைக்காது. ஏன்னா சரியா சட்டம் அப்படி இருக்குன்னு சொல்லி இந்த காங்கிரஸ் ஆட்சி காலத்துல இஸ்லாமிய பெண்களுக்கு உரிமை பறிக்கப்பட்டது. பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் வந்து பார்க்கிறார், இஸ்லாமிய நம்பிக்கையிலே அப்படி ஒண்ணு கிடையாது. திருக்குரான் சொல்லுகிறது அத்தலாக்கு மர்ரத்தானி, தலாக் என்பது ஒரே நேரத்துல மூணு தடவை விடக்கூடாது. தலாக்கு ஒவ்வொரு தடவைகளுக்கும் சில காலகட்டம் இருக்கிறது. அது எப்படி இன்ஸ்டன்ட் தலாக்குன்னு விட முடியும்? இஸ்லாமிய நம்பிக்கையிலும் இல்லை, அரபு நாடுகளிலும் அந்த சட்டம் இல்லை. பாரதத்தில் மட்டும் திட்டமிட்டு இஸ்லாமிய பெண்களின் உரிமையை பறிக்கிறது என்றால் வாக்கு வங்கிக்காக இந்த காங்கிரஸ் திமுக ஆதரிக்கிறது. ஒரு காலத்திலும் பெண்களுடைய உரிமையை பறிக்க நான் விடமாட்டேன் என்று இஸ்லாமிய பெண்களின் பாதுகாப்புக்காக கொண்டு வந்தது முத்தலாக் தடை சட்டம். அதை எதிர்ப்பதை இஸ்லாமியர்கள்ட்ட போயிட்டு பார்த்தீங்களா நான் எதிர்த்தேன்னா இது எந்த மாதிரி புரிதல் இருக்கு? அப்ப இஸ்லாமிய நம்பிக்கையும் தெரியல, கிறிஸ்தவர்களுக்கு கிடைக்கிற குடியுரிமையும் எதிர்க்கிற ஒரு முதல்வர். இப்படிப்பட்ட மோசமான முன்னுதாரணமாகத்தான் ஐயா ஸ்டாலின் இருக்கிறாரு.
இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் உரிய பாதுகாப்பையும் உண்மையான நலச்சட்டங்களையும் கொண்டு வந்தது திரு நரேந்திர modi அவர்கள். நேரடியாக விவாத களத்தில் நான் சந்திப்பதற்கு பல முறை சவால் விட்டிருக்கிறேன். எந்த திமுக தலைவர்களோ அல்லது இஸ்லாமிய தலைவர்களோ முன்வராமல் இருக்கிறார்கள். காரணம், கருத்தியலாக அவர்கள் பேசுவதற்கு தயாரில்லை. கலகம் என்ன, மக்களுக்கு மத்தியில் கலகத்தை மூட்டி எப்படியாவது சண்டை சச்சரவு ஏற்படுத்தி அதன் மூலம் பிரச்சனையை உருவாக்குகிறார்கள். மதக்கலவரத்தை ஏற்படுத்துவது திமுக. மத ரீதியாக பேசி பாசிச அரசியல் செய்வது திமுகவுடைய தலைவர் ஐயா ஸ்டாலின் அவர்கள். இந்த மதவாதிகளை, இந்த மோசமான திமுக திருட்டு திராவிட கும்பலை மக்கள் விரட்டி அடிப்பார்கள்.
இறுதியாக ஒரு கேள்வி, திமுக பொய் பரப்புரை எடுக்குதுன்னே வச்சுக்கலாம். இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுடைய ஃபுல் ஓட்டுமே பார்த்தோம்னா திமுக தான் போகுது. அப்புறம் ஏன் பாஜக வரல அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல?
உண்மையாகவே ஞா-
பாஜக தான் சிறுபான்மை மக்கள் மக்கள் நிக்குது அப்படின்னா பாஜக தானே ஓட்டு போட்டிருக்கணும்.
பாரதிய ஜனதா கட்சி சிறுபான்மை சமூகத்தில் இருக்கிற தலைவர்களை இன்னும் அதிகம் ஊக்கப்படுத்தி நிறைய மக்களிடத்துல இந்த செய்தியை கொண்டு போகணும். சிறுபான்மை மக்களிடத்துல இந்த செய்தி கொண்டு போவதற்கு ஊக்கப்படுத்தணும். அது தொய்வாக இருப்பது என்பதை நான் வெளிப்படையாகவே சொல்றேன். ஏன் அது வந்து இன்னும் அதிகமாக அவர்கள் ஆர்வப்படுத்தலை அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் இங்கே பதிய வைக்க விரும்புகிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தேசிய அளவில் ஒவ்வொரு இடங்களையும் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர modi அவர்கள் சொல்லுவது, அவர்கள் வாக்களித்தாலும் வாக்களிக்காவிட்டாலும் நாம் அவர்கள் மீது கொண்டுள்ள அன்பை, அவர்களுக்கு கொடுத்திருக்கிற நலத்திட்டங்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது ஒவ்வொருவருடைய கடமைன்னு பார்லிமெண்ட்ல இருக்கிற அத்தனை எம்பிக்கள் மத்தியில் அவர் பேசுறாரு. அப்போ பாரதிய ஜனதா கட்சியில இங்க சிறுபான்மை மக்களிடத்துல கொண்டு போய் சேர்ப்பதற்கு நிறைய உத்வேகம் எடுக்கணும், அவர்களுக்காக நிறைய பேசணும், அதை பேசுவதற்கான வாய்ப்புகளை நிறைய பேருக்கு உருவாக்கி கொடுக்கணும். அதில் தொய்வு இருக்கிறது. அதை தலைவர்கள் இப்பொழுது உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால இனிமே கூடிய வரக்கூடிய காலத்துல இன்னும் சிறப்பான பிரச்சாரம் தொடரும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதை மீறி நாங்கள் கொண்டு போய் சிறுபான்மை மக்களிடத்துல சேர்க்கணும் அப்படின்னு எங்களை போன்றவர்கள் முயற்சி செய்தால் காவல்துறை அதுக்கு அனுமதி மறுக்கிறது, கைது செய்கிறது. சிறுபான்மை மக்களிடத்துல போனால் உங்களுக்கு உயிருக்கு அச்சுறுத்தல்னு சொல்லி தொடர்ந்து பொய் வழக்கு போட்டு எங்களை கைது செய்து அந்த மக்களுக்கு உண்மையை சென்று சேராமல் தடுக்கிற நிலை இருக்கிறது. இந்த தடைகளை எல்லாம் தகர்த்திருந்து பாரதிய ஜனதா கட்சி சிறுபான்மை மக்களின் இதயங்களிலும் தாமரையை மலர வைக்கும்.
ஓகே சார், இதுவரை எங்களோட இணைந்து தங்கள் கருத்துக்களை ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வாழ்த்துக்கள்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.